கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம கொடியாடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடு குட்டிகள் விற்பனை பதிவு. கடந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நம்ம ஒரு ஏறத்தாழ முப்பத்தஞ்சு குட்டிகள் வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோம். அந்த அனைத்து குட்டிகளும் வந்து வெற்றிகரமாக விற்பனை முடிந்தது. ஸோ வாடிக்கையாளர் அனைவருக்கும் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு குட்டிகளில் வந்து பார்த்திங்கனாக்கா பதினேழு குட்டிகள் வந்து கெடா குட்டிகள், மீதமுள்ள குட்டிகள் வந்து பெட்டை குட்டிகள். அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் நிறங்களில் அழகிய கொடியாடு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. இது அனைத்தும் வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல தரமான குட்டிகள். ஸோ பாருங்கள், குட்டிகளின் தரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அனைத்தும் வந்து பார்த்திங்கனாக்கா மூன்று மாதம், நான்கு மாதம், ஐந்து, ஆறு, ஏழு மாதமான குட்டிகள் வரை வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃப்ரெஷ்ஷாக போடுறோம், இன்றைக்கி அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து அந்த முன்பதிவை ஹோல்டு பண்ணி இந்த ரெண்டு குட்டிகள் மூணு குட்டிகள் வேணுங்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னாக்கா ஒரு பதினஞ்சு குட்டிகள் பத்து குட்டிகள் முன்பதிவு பண்ணி தான் இருக்காங்க. ஸோ நடுப்புற வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சில்லறையாக அவங்க கஸ்டமர்ஸ்க்கு வந்து தர முடியாமல் இருக்குது. அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ போடுறோம். ஸோ அதனால் இன்றைக்கி டேட்டில் இப்போ இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற டைமில் வந்து இந்த குட்டிகள் அவைலபிள் இருக்குது. இந்த பண்ணை அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து திருச்சி சென்னை பைபாஸ்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வந்து நமது ஃபார்ம் சார்பாக வந்து அனுப்பிச்சி வச்சுட்ருக்கோம். அன்றாடம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க, அதாவது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் வந்து பார்த்திங்கனாக்கா அன்றாடம் நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கஸ்டமர் வந்து விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேரால் வர முடியல. அவங்க வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து வீடியோ கால் பண்ணுறாங்க. வீடியோ கால் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச குட்டிகளை தேர்ந்தெடுத்து நம்ம ஃபார்முக்கு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து அவங்க இடத்துக்கே வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி டெலிவரி வந்து பண்ணுறோம். டெலிவரிக்கு தனி கட்டணம். ஸோ அந்த வகையில் வந்து மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பித்து இப்போ இப்போ காற்றடி காலம் வந்திருக்கு. இந்த சீசன் வந்து ஆடுகளுக்கு ஏற்ற தரமான ஒரு சீசன். ஸோ ரொம்ப வெயில் இல்லாமல் ரொம்ப மழை இல்லாத ஒரு சீசன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த டைமில் வந்து குட்டிகள் வாங்க வந்து திட்டமிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வளர்ப்பு குட்டிகள் வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்கும். ஸோ பாருங்கள், நீ முடிஞ்சளவு நேரில் வந்து குட்டிகளின் தரத்தை பார்த்து வாங்கிட்டு போங்க. ஸோ வந்து உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். மேலும் வந்து இந்த குட்டிகளின் தரம் வந்து எந்தளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து போகலாம். ஸோ முழுக்க முழுக்க ஒரிஜினல் கொடியாடுகள் மட்டுமே வந்து நமது ஃபார்ம் சார்பாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏறத்தாழ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இந்த கொடியாடுகள் வந்து நம்ம வந்து ஃபார்மில் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இந்த கொடியாடுகள் குடில் வந்து ரொம்ப ஃபேமஸ். எதுக்கு அப்படின்னாக்க முழுக்க முழுக்க கொடியாடுகள் மட்டுமே வந்து இந்த ஃபார்மில் வந்து நம்ம வந்து வளர்த்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் உங்கள் பண்ணைக்கும் உங்கள் வீட்டு தேவைக்காகவும் வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் நம்ம ஃபார்ம் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இந்த எண்பத்தி நாலு இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு தொண்ணூறு ஐம்பத்தி ரெண்டு இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு தேவையான குட்டிகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாங்கி செல்லலாம். ஸோ மேலும் வந்து நம்ம ஃபார்மில் வந்து குட்டிகள் வந்து வாங்கினவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க, அதாவது பத்து குட்டிகள் வாங்கினவங்க வந்து இப்போ வந்து ஒரு நாற்பது குட்டிகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது வந்து வளர்ந்து சினையாகி குட்டிகள் இன்று அந்த குட்டிகளை சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய பேர் வந்து வளர்ந்துட்டாங்க. மேலும் வந்து நம்மக்கிட்ட வாங்கினவங்களே ரிப்பீட்டடாக வாங்கி வாங்கி அவங்க ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் இல்லை இந்த Bakrid time, Ramzan time, Deepavali time, Christmas time இந்த டைம் வர வரைக்கும் வளர்த்து அதை வந்து அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க விற்பனை செஞ்சதுனால வந்து ஒரு குறிப்பிட்ட லாபம் எடுக்க முடியுதுங்கிற மாதிரி நம்மக்கிட்டே சொல்கிறாங்க. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லி நம்புகிறோம். மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.